கருத்து புதுமையாக இருக்கும். பார்த்துக்கிறேன், நீ இன்னிலேருந்து நோட் பண்ணிக்கோ, நோட் பண்ணி வச்சுக்கோ. இன்னிலேருந்து இன்றைக்கி பேப்பரில் கூட பார்த்தேன், இன்று இந்த லாரி மேலே அடிச்சுது, அடித்து நான் இறந்துட்டாங்க, மூணு பேர் அஞ்சு பேர் பலின்ற மாதிரி போட்டிருக்கான். ஒவ்வொரு நாளும் பேப்பரை எடுத்து பத்து வருஷம் பேப்பரை வச்சு கட் பண்ணி தனியாக எடுத்து, அதுதான் சொல்கிறேனே, எல்லாத்துக்குமே காசு வேணும் ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுன்னா அது வேறு. ஆனால் மைண்டில் பதினாறு வருஷமாக நோட் பண்ணிக்கிறேன், அதிகமாக கூட இருக்கும். அப்போ எடுக்கும்போது அதனுடைய விளைவு தெரியும், அதுக்கு என்ன சொல்யூஷன் போடலான்னு தெரியும். அதே போல் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன், சாலை ஓரங்களில் இருக்கிற கிணறுகள், கிணறுகள்னால் ஹைட்டாகவே இருக்காது, சாலைக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். அந்த மாதிரி கிணறுகள் எல்லாம் வந்து நிறைய வண்டிங்க கவுந்து செத்துடுறாங்கன்னு போடுறான். பார்த்துன்னு தானேங்கிறேன், எவனுக்கான ஒரு ஐடியா அந்த மாதிரி கிணறு எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு டிமாலிஷ் பண்ணி க்ளோஸ் பண்ணுறான்னு கவர்மெண்ட்டில் ஆர்டர் போடக்கூடாதா? எவனா செத்த பிறகு அந்நேரத்துக்கு வந்தால் அவன் கூப்பிட்டு ஓனர் ஏன் அந்த மாதிரி வச்சுக்கிறீங்க, அவங்கள வரலையும் எதாவது பண்ணான், டோட்டலாக போடு போட்டுரு ஆர்டரை. எப்போ வந்து விஷம்னு தெரியுதோ அதை வந்து வச்சுக்க கூடாது. அது வந்து விஷம் பட்டால் செத்துருவான் மனுஷன் போது, மனுஷன் சாவறதுக்காக சுதந்திரம் அழிஞ்சு வச்சான். அதை ஃபஸ்ட்டு மாற்று. அன்றைக்கி வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, காஞ்சி போன ஒரு மரம் ரோட்டில் இருக்குதுப்பா, மரம் வெட்டக்கூடாது தப்பு ஒத்துக்கிறேன் கவர்மெண்ட். காஞ்சி போன மரம் ரோட்டில் நின்றுக்குது, அது ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு உனக்கு தெரியாது, ரைட்டு? புக்லிங் வச்சு டெஸ்ட் பண்ணு, ரெண்டு ஆட்டு ஆட்டி பார்க்க சொல்லு, ஸ்ட்ராங்காக இருந்தால் விட்டுற சொல்லு. ஏன்னா ஒரு வேளை துளுத்து கூட வரலாம். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த மாதிரி மரம் தான் ரோட்டில் எல்லாம் விழுந்துருது. காஞ்சி போனது மட்டும் சொல்ல, அதுலேயே கூட டேமேஜாக நல்லா இருக்கும், பச்சை பசேல்னு. கீழே எதனா அரிச்சிட்டு இருக்கலாம் சொல்கிறேன், அந்த மரத்தில் அது விழுற மாதிரி இருக்கும், காற்று அடிச்சோன்னே விழுந்துது. ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒவ்வொரு தடவை செக் பண்ணணும். இதெல்லாம் உங்களுக்கே அதான் சொன்னேன், முப்பது அடி வரைஞ்சி வச்சிங்கன்னு மூஞ்சிங்களை உங்கள் மூஞ்சிங்களை நீங்களே பார்த்துக்க, நீங்கள்லாம் உருப்படவே மாட்டேங்க. திட்டிக்கிறேன் நிறைய ஷார்ட்ஸில், ஏய் முப்பது அடி இல்லைடா ஐயாயிரம் அடி வரைஞ்சி வைடா உங்கள் ஃபோட்டோவை, என்னடா வந்துட்டு போகுது? நான் கேட்குறேன், எல்லோரும் கேட்குறேன். தம்பி இப்போது ரீசெண்டாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இது இருக்குன்னா நிறைய மாணவர் ஃபஸ்ட் டைம், அதனால் வைக்கிறது தப்பு கிடையாது. இனிமேல் வைக்காதீங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, நான் பெரிய ஆள் ஆகும்போது என்னுடைய மூஞ்சே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன். யார் இவருன்னு கேட்கணும் நம்மளை பார்த்தா, யாருங்க நீங்கள்? அந்த மாதிரி ஆச்சரியப்பட வைக்கணும்னு நினைக்கிறேன். எங்கள் எங்கள் ட்ராக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேறு, நீ மூஞ்சியில் வரைஞ்சி வச்சுன்னு பக்கத்தில் போய் நின்று அவ்வளோ பேர் போட்டால் பார்த்தா நமக்கு ஏதாவது புரோஜனம் இருக்குது அதில்? நீ சொல்லுப்பா, எவ்வளோ? ஒரு இல்லை ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து வச்சாங்கன்னா ஒரு ஃபோட்டோவுக்கு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பத்தாயிரம் கூட வச்சுக்கோ, பத்து ஃபோட்டோ நிற்கிது. ஒரு எத்தனை குழந்தைக்கு டெஸ்ட்டு எதனா வச்சு அந்த மீட்டிங்கில் இப்போ சொல்கிறேன், ரெண்டு ரெண்டு கொயர் பேப்பர், ஒயிட் பேப்பர் வேறு. நீ வந்து இதுவெல்லாம் கொடுக்கறதில்ல, காசு கூட கொடுக்குறதில்ல. ரெண்டு ரெண்டு கொயர் ஒரு ரீம், அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ரீம் ஆயிரம் பேர் வாங்குவானடா அந்த துட்டுக்கு. அவன் எதனா கிறுக்கி கண்டதை கற்க கவிஞன் ஆவான்னு சொல்லிக்கிறான், கண்டதை கற்க நல்ல எழுத்தாளன் ஆவான்னு நான் சொல்கிறேன், நல்ல ஹேண்ட் ரைட்டிங் எத்தனை வருஷம் பெரிய ஆளாம் குழந்தைங்க.
அந்த எண்ணம் இல்லையே உங்ககிட்ட. நான் ரோட்டில் அழிஞ்சு போவேன், அது நின்றுங்கிறது எவன் மேலாம் உழுந்து கூட சாகலாம், நான் நஷ்டஈடு கொடுப்பேன், அதில் மூணில் ஒரு பாகம் நான் எடுத்துப்பேன். அதுதானே பண்ணிக்கிறீங்க. எவன்னா எங்கன்னா சாக போகிறான்னா பார்த்துக்கிறானுப்பா, உடனே அஞ்சு லட்சம், உடனே பத்து லட்சம். என்ன இறந்தான், எந்த காரணத்துக்காக இறந்தான், இது இனிமேல் நடக்காத இருக்கிறதுக்கு ஏதாவது வழிக்குதா? அதெல்லாம் எதுவும் பண்ணுறது கிடையாது. ஸ்ட்ரெயிட்டு அந்த காம்பன்சேஷன். அது என்ன இழப்பீடு? எனக்கு தெரிஞ்சு காம்பன்சேஷன்றேன், நீங்கள் வேறு என்ன வேர்டு பண்ண உடனே அனௌன்ஸ் பண்ணிடுறான். கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சத்த அறுபத்தெட்டு பேருக்கும் பத்து லட்சம் ஒரு ஆளுக்கு. எத்தனை கோடி கணக்கு போட்டுக்கா. பாறை உழுந்து அவன் துள்ள துடிக்க அகால மறந்து அடிச்சான் அஞ்சான், அவனுக்கெல்லாம் அஞ்சு லட்சம். நிறைய கரண்ட்டு ஷாக் அடிச்சு, அதே போல் இயற்கை சீற்றங்கள், மின்னல் தாக்கி, இடி தாக்கி, என்னென்னவோ ம என்னென்னவோ இயற்கை சீற்றங்களால் இறக்குறதுக்கு ஆயிரம் மடங்கு வேணாம், பத்து மடங்கு அதிகமாக தரணும். ஒரு மின்னலுடைய வோல்டேஜ் எவ்வளோ சொல்கிற நீ சொல்லு. சாதாரண கரண்ட்டில் அடித்து சாவதை விட ஆயிரம் மடங்கு வோல்டேஜ் அதிகன்ற, அப்போ இதை விட அதிகமாக தானே தரணும். நீ தான் இதுமாரி சாவரனுக்கு ரெண்டு மூணு லட்சத்துக்கு மேலே தாண்ட மாட்டேங்குத. சாராய குடிச்சு சாவறானா நீ சாராய வியாபாரி, சாராய கடை வச்சுக்கிறீங்க, உங்கள் வேண்டிய வச்சுக்கிறான், உன் கட்சியில் வேண்டிய வச்சுக்கிறான், சூடு சொரணை இல்லை, தூக்கு மாட்டின்னு தொங்கணும் நீ எல்லாம். சீமான் அண்ணன் கேட்குறாரு பாரு, எங்களெல்லாம் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் மாற்றி வச்சிட்டிங்களாடா. அவர் தானே கேட்குறாரு, இப்போ நாங்களாம் எங்கே போகிறது? ரெண்டாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயே ஃபஸ்ட்டு என் குரலை எழுப்பணும்டா ஊழலுக்கு எதிராக. நீங்கள்லாம் இப்போ வந்தவங்க நாற்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எழுப்பணுவேன். போய் கேட்டுப்பார் என் ஏரியாவில், நீ என்ன கட்சினாரு சோழவரத்துக்கு வந்துட்டு நீ ஏதாவது என் என்ன சொல்கிறேன், என்னுடைய இது கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு நீ போனால் பப்ளிக்காக அடிக்கண்டா உன்னை. நீ எவ்வளோ பெரிய ஆளானா இருறா. பார்த்தா யாரை சொல்கிற? நான் ஜார்ஜ் அண்ணன் தான் ஃபஸ்ட்டுன்னு வேண்டா, அந்த அளவுக்கு பேர் வச்சுங்கிறேன்டா. நீ ஏன் வர முடியலன்னா பணம் இல்லையே கட்சி நடத்துது. இல்லை ஏன் பின்னால் எத்தனை குழந்தை நிற்கும், எத்தனை பொம்பளைங்க, எத்தனை கல்லூரி மாணவிகள் நிற்பாங்க தெரியுமா? பணம் இல்லை, பண்ண முடியல, கம்முன்னு அப்படியே கையை கட்டின்னு கம்முன்னு இருந்துங்கிறான். ஒன்றுமே தெரியாதெல்லாம் ரேஸில் ஓடிங்குது, கண் கூட பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அடி பண்ணார் சொல்லிட்டு போனேன்டா. ஒரு உதாரணத்துக்கு ஒரு உண்மை வரலாறு, ஒரு உண்மை சம்பவம் சொல்கிறேன், அடுத்ததில் வரேன்.